வினை தீர்க்கும் நாயகனே வணங்கித் துதிப்பேன் விநாயகனே.
ஒரு நாலாம் நம்பர் வந்துட்டாலே பயங்கர டென்ஷன். இங்க ரெண்டு நம்பரும் நாலாம் நம்பர் வரையில என்ன செய்யணும்? பயங்கரமான டென்ஷன் பார்ட்டியா இருப்பார். இந்த நம்பர் சுத்த வேஸ்ட். போன் நம்பர் வந்துட்டால் ஒரு நம்பர் வந்துட்டாலே அவர் பதட்ட நிலை. ரெண்டு பக்கம் நாலு வரையில உங்களுக்கு நிறைய பேர் நியூமராலஜி போய் சரி பண்ணிட்டு ஒரு நம்பரை தூக்கிட்டு வந்துருவீங்க. அதுல ரகசிய நம்பர் இருக்கு. அது போய் நம்ம எந்த அதுல ரகசிய நம்பர்ல சாப்ட்வேர் போட்டா தான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சடாரம் கைட்டு போறதுக்குலாம் சாமானத்துல முடியாது, ரொம்ப சிரமம். அப்படி பார்த்து பார்த்து எத்தனை நம்பர் எடுக்க முடியும்? ரெண்டு பக்கமும் அதே நம்பர் சம்மந்தப்படுது. நியூமராலஜினா என்ன, பிரமிடுனா என்னங்கிறது நிறைய பேர் இது என்ன நம்பர் போட்டிருக்காங்க, இதனுடைய கூட்டு நம்பர் தான் அங்க போட்டிருக்கோம். அதனுடைய பிரமிடு நம்பர் இந்த முப்பத்தொன்னு. இதை பத்தி எனக்கு சரியா புரியல, குழப்பமா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய புக்கை வாங்கி பயன்படுங்க சொல்லியிருக்கோம். இல்லைன்னா உங்களுக்கு சேனல்ல பழைய வீடியோ இருக்கு, நியூமராலஜி பத்தி விளக்கியிருக்கோம், பிரமிடை பத்தி தனியா விளக்கியிருக்கோம். அதை போய் நீங்க தெள்ள தெளிவா பார்த்துக்கோங்க. நல்ல முகூர்த்த டைம் பார்த்து முடிச்சிடுறீங்க. அப்போ ஒழுங்கா வாழணும்ல, அப்ப எங்கேயோ ஒரு மைனஸ் இடிக்கா, அப்போ நான் புரிஞ்சுக்கணும். நான் இதை வந்து ஜாதகத்தை ஓவரா மதிக்கேன், அதனுடைய விஷயத்தையும் இருக்கு. ஆனா என்னுடைய வாழ்க்கையில அதிகமா எனக்கு நியூமராலஜி ரொம்ப நேசிச்சு என்னை இழுத்துட்டு போயிடுச்சு. ஏன்னா நான் ஒரு மோதிரம் போட்டிருந்தேன், அந்த நம்பரு அவ்வளவு வேலை செஞ்சது. ரெண்டே ரெண்டு இனிஷியல் தான், அது அவ்வளவு பெரிய பாதிப்பை எனக்கு கொடுத்துச்சு. நான் பட்ட கஷ்டம் நீங்க படக்கூடாது, அந்த நல்ல எண்ணத்துல தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆகையால அடிபடாம ஒரு விஷயம் கிடைக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதத்துல ஒவ்வொன்றும் அணுகிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பல பேர் சொன்னதுக்கு மறுபடியும் சொல்றதுதான், ஜாதகம் மட்டும்தான் வேலை செய்யுதுங்கிறத நீங்க தூக்கி தூர வச்சிருங்க. நியூமராலஜி செயல்பட்டு கொண்டு இருக்கிறத உணரணும். ஏன்னா நீங்க போனை பார்க்கல, உங்களுக்கு இன்னைக்கு டைம் என்ன, அப்ப கடியாரத்தை பாக்குறீங்க, வாட்சி கட்டல, இப்ப போற போன்லேயே டைம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு செகண்ட் நகர்ந்துகிட்டே இருக்கு, அது நம்பர் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. நீங்க எங்க போனாலும் நம்பர் இல்லாம வேலை செய்ய முடியாது. உங்களுக்கு வீட்டு நம்பரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஐடி கார்டா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆதார் கார்டா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏடிஎம் கார்டு இருந்தாலும் சரி, நீங்க பயன்படுத்துற வீட்டு நம்பர்ல இருந்து அன்றாடம் நீங்க பயன்படுத்துற அத்தனை பொருளையும் நம்பர் இல்லாம நம்ம இல்லை. ஆகையால முத பிள்ளையார் சொல்லி நம்ம வந்து எந்த டயம் பிறந்ததுன்னு குழந்தைக்கு குறிக்கிற மாதிரி முத முன்னுரிமை நியூமராலஜிக்கு கொண்டு வாங்க. அதுக்கு அடுத்து ஜாதகத்தை பிடிங்க. நியூமராலஜி மட்டும் தூக்கிட்டு போனாலும் ஜெயிக்க முடியாது, ஜாதகத்தை மட்டும் தூக்கிட்டு போனாலும் ஜெயிக்க முடியாது. ரெண்டும் கோர்வையா இணைஞ்சாதான் ஜெயிக்க முடியும். ஜாதகமும் பார்க்கணும், நியூமராலஜியும் பார்க்கணும். ரெண்டையும் சேர்த்து சரியான கல்யாண தேதி எடுத்து கொடுத்தா தான். நீங்க முகூர்த்தத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு போனீங்கன்னா மிஸ் ஆயிரும். சாதாரண மண்டபமே கிடைக்காட்டாலும் ஒரு கோயிலை வச்சு கூட தாலி கட்டிட்டு சரியான நம்பர்ல தாலி கட்டிட்டானா அவன் நல்லா வாழ்றாரு. நீங்க மண்டபம் கிடைக்கலன்னு நினைச்சிட்டு தான் நிறைய பேர் கோட்டையை விட்டுறாங்க. ஆகையால ரெண்டு நாலு ஏழு எட்டு கல்யாண தேதி தயவு செய்து வைக்காதீங்க. இதை பல முறை சொல்லிட்டேன். ரெண்டுல வச்சா மனைவி கணவரை நம்பாது, கணவர் மனைவியை நம்பாது. இந்த மாதிரி சூழ்நிலை சந்திக்கும். நாலுல சம்பந்தப்பட்டால் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா நேசிப்பாங்க. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா நேசிச்சுட்டு நீ என் பக்கம் வா, நான் உன் பக்கம் வரேன் அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு ஒரு ஒற்றுமை பிறகு பிணக்கத்தை ஒரு கை நிலவு விட்டுருது. ரெண்டு பேரும் ஓவரா நேசிச்சுட்டு அந்த பிடிவாதத்தினால அவங்க ஒரு சுயநலவு எடுக்க முடியாது. ஒரு கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு பெரியவங்க கல்யாணம் முடிச்சுட்டு நம்ம கடமை முடிஞ்சிட்டுன்னு ஒதுங்குறாங்க. நீங்க நாலாம் நம்பர்ல கல்யாணம் முடிச்சிட்டீங்கன்னா உங்க கடமை முடியலன்னு அர்த்தம், உங்க கடமை தொடருதுன்னு அர்த்தம். கடைசி வரைக்கும் அவர் ஒரு குட்டி போட்ட மறுபடியும் ஒரு குழந்தை பிறந்த மாதிரி ஒரு டவுட் வந்துகிட்டே இருக்கும். உங்களை நாலாம் நம்பரை பத்தி அடிக்கடி சொல்லிட்டோம். நாலாம் நம்பர்ல பிறந்தாலும் சரி, நாலாம் நம்பர்ல போன் நம்பர் எடுத்துட்டாலும் சரி, அவங்களுக்கு வந்து இயல்பு வாழ்க்கையில வாழ முடியாது. நாளைய பிரச்சனை தான் கண்ணுக்கு தெரியும். இன்றைய இயல்பு வாழ்க்கையை வாழ விடாம தத்தளி சுய முடிவு எடுக்க முடியாது. நீங்க கல்யாண நம்பர்ல போய் அதை முடிக்கல, அந்த பெண்ணோ இல்ல அந்த பையனோ தன்னுடைய முடிவெடுக்கிறதுக்கு எங்க அம்மாட்ட கேட்கணும், எங்க அப்பாட்ட கேட்கணும், பொண்ணு எங்க அப்பாட்ட கேட்கணும், எங்க அம்மாட்ட கேட்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையை அவங்க வாழ்றதுக்கு சுய முடிவெடுக்காம தத்தளிப்பாங்க. இது நாளடைவுல டைவர்ஸ் கேஸ்ல போயிருது. தலைகீழ செய்யற நம்பரா இருக்கிறதுனால தலைகீழ செயலைத்தான் கொண்டு போகும். இதை பல பேரை கண்டு வாழ்க்கையில இருபத்தி நாலு வருஷத்துல கண்டு ஆணித்தனமா சொல்றேன், நூறு பர்சன்ட்டுக்கு இரநூறு பர்சன்ட் மார்க் போற அளவுக்கு தெளி தெளிவா இருக்கும். இன்னைக்கு நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு கோர்ட்டு கேஸ்ல நிக்கிற அத்தனை பேரையும் பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு, இதுல நாலு ஏழு தான் அதிகமா டைவர்ஸ் கேஸ்ல இருக்கும். கேரண்டியா நாலு ஏழு டைவர்ஸ் கேஸ்ல இருக்கும். ஏழு வந்துட்டாலே ஒரு ஒழுக்க குறைவான செயல், தடார்னு ரெண்டு பேரும் ஒரு ஒழுக்கம் இல்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்படும். கேரண்டியாக அதுவும் டைவர்ஸ் கேஸ் போயிருது. நீங்க செய்யினா செய்யாது, செய்யாதன்னு சொன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கும். அதனால ஏட்டிக்கு பூட்டி செய்யற நம்பர் ராகு கேது தோஷங்கிறத நாலு ஏழு தான். அந்த தேதியில நீங்க கல்யாணம் முடிச்சிட்டால் நம்ம பிள்ளைங்கள் அல்லல் படுறாங்க. ஆகையால நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னு இந்த தேதி ஆரம்பத்துல நம்பர்லயும் கல்யாண நம்பர் வரக்கூடாது, கூட்டு நம்பர்லயும் வரக்கூடாது, பிரமிடு நம்பர்லயும் வரக்கூடாது. தெரியவில்லை என்றால் கான்டாக்ட் பண்ணுங்க. நமது சாஃப்ட்வேர் மூலமா உங்களுக்கு தெள்ள தெளிவா விளக்க இருக்கிறோம். அதே மாதிரி ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இந்த தேதியில கல்யாணம் முடிச்சாலும் வாழ்க்கையில ரொம்ப இடைஞ்சல். உங்க பிள்ளைக்கு நீங்க கடமையை முடிக்கேன்னு சொல்லி முடிக்க முயற்சி எடுக்கீங்க. ஆனா அந்த தேதி வந்துட்டால் இந்த மாதிரி ஒரு டைவர்ஸ் கேஸ்ல ஏதோ ஒரு காலகட்டத்துல கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு டகார்னு அந்த பிரிவினை கொடுத்து. ஆகையான ரெண்டு நாலு ஏழு எட்டுல நாலு ஏழு ரொம்ப ரொம்ப முக்கியம், வரக்கூடாது. எட்டாம் நம்பர்ல கல்யாணம் முடிச்சிட்டால் ஒண்ணு ரொம்ப காலமாகி கல்யாணம் முடிச்சிருப்பீங்க, எட்டாம் நம்பர்ல வேற கல்யாணம் முடிச்சிட்டால் அவங்களுடைய தேடுதல் வந்து தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு இருட்டு கரகம், ஏற்கனவே காலதாமதமாகி தான் கல்யாணம் முடிச்சிருக்கோம். இது வேற முடிச்சிருக்கல அவங்களுடைய தேடுதல் வந்து அதுக்கப்புறம் குழந்தைக்காகவோ இல்லை வீடு கட்டவோ இல்லை அவங்களுடைய ஒரு தேடுதல் ஏதாவது ஒன்று இருக்கும். அவன் வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இருக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கத்துல வந்துகிட்டு இருப்பாங்க. ஒரு காலகட்டத்துல ஒரு ஐம்பது வயசுக்கு மேல பார்த்தீங்கன்னா காலம் தான் பொறுமையா இருக்குன்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம், வயசு ஓடிக்கிட்டு இருக்கோம். அவங்க தேடுதல் பூரா அடைய முடியாம ஒரு மனக்கவலை மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆகையால ரெண்டு நாலு ஏழு எட்டு கல்யாண நம்பர்ல வரக்கூடாது, உங்க கையெழுத்துல வரக்கூடாது, உங்களை கையில பச்சை குத்திட்டாலும் வரக்கூடாது, உங்கள் கையில இன்சியல் மோதிரம் வந்துட்டாலும் இந்த தவிப்பு ஓவரா இருக்கும். போன தடவை சொன்னதான், வாழ்க்கை சக்கரம் ஓடிக்கொண்டே இருக்கும், தாண்டா ஓடாது. ஓடாத ஒவ்வொரு பொருளும் இறைவன், ஓடுகிற ஒவ்வொரு பொருளும் கால சுழற்சி. ஆகையால நியூமராலஜி வந்து ஓடாத பொருளா நினைச்சுக்கோங்க. ஃபோன் நம்பர் எடுத்துட்டீங்கன்னா முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் நீங்க வாழ தண்டிக்கு அது ஓடாது, அப்படியே உங்களுக்கு ஆணித்தரமாயிரும். பச்சை குத்திட்டாலும் அது அப்படியே இருக்கும், ஆணித்தனமா இருக்கும். அது நீங்கள் இறைவனா நினைச்சுக்கோங்க. நியூமராலஜி வந்து இறைவன், கோச்சாரம் வந்து நம்மள அன்றாடம் நகர்ந்துக்கிட்டு போறதுதான் கோச்சாரமா ஜாதகமா எடுத்துக்கோங்க. இப்போது ஃபோன் நம்பர் அதிகமா தொடர்பு வந்துட்டால என்ன படபடப்பு அடையிறோங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும். எங்கேயாவது போனை வச்சுட்டா நம்ம என்ன பதட்ட நிலையை அடையிறோம். ஆகையால ஃபோன் நம்பருக்கு அவ்வளவு முக்கியத்துவம். வாழ்க்கையில ஐம்பது பர்சன்ட் இப்ப ஃபோன் செயல்பட்டு கொண்டே இருக்கு. இந்த நம்பருக்கு எலியும் பூனையும் வருது. இந்த எலியும் பூனையும் வச்சிருக்கல, இந்த நம்பர் வச்சிருந்தால் பூனைக்கு பூனை சேரும், எலிக்கு எலி சேரும். இது கணவருடைய நம்பர், இது மனைவியோட நம்பர் இருந்தால் இந்த ரெண்டு நம்பரும் பூனைக்கு பூனை சேரும், எலிக்கு எலி சேரும். இந்த எலி இந்த பூனைகிட்ட கடி வாங்கும், இந்த பூனை இந்த எலியை பதம் பார்க்கும். ஆகையால பாதி நட்பு பாதி பகை, ரெண்டும் நடுநிலையா இருக்கு. அப்ப நம்ம போன் நம்பர் எடுக்கல பகை இல்லாம நம்ம யோனி பொருத்தத்தை பார்க்கறதான், பகை இல்லாத மிருகங்கள்லாம் இருக்கு. அதை மாதிரி போன் நம்பர்லயே நம்ம மேட்சிங் பார்த்து எடுக்கணும். நம்ம என்ன பண்றோம், நியூமராலஜி சரி பண்றோம், பிரமிடை சரி பண்றோம், அது போக ஸ்தான பலத்தை அமைக்கிறோம், அது போக உங்களுக்கு எந்த மிருகப்பட்சியோட உங்களை அண்டர்ஸ்டாண்டிங் பண்றோம். இவ்வளவு வேலை இருக்கு, சும்மா சாதாரணமாக்கிற வேலை கிடையாது. இப்படி ஒரு விஷயம் இருக்கு பூமியில. பல பேரை இருபத்தி நாலு வருஷத்துல பார்த்து அனுபவத்தை செட் பண்ணியிருக்கேன், செஞ்சு கொடுத்துருக்கேன். இதனால நானும் பாதிப்படைஞ்சு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள்ல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை மாத்திக்கிட்ட அப்புறம் தான் ஜெயிச்சிருக்கு. சந்தர்ப்பங்களை நானே தனியா கையாண்டு பல அதிசயங்கள் எனக்கே பிரமிப்பான விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கேன். உங்களாலையும் அது சாத்தியமாகும். இந்த மாதிரி ஸ்தான பலத்தை உங்க பேர்லையும் நியூமராலஜி சரி பண்ணி, பிரமிடை சரி பண்ணி, ஸ்தான பலத்தை வலுக்கூட்டி உங்களுக்கு சரியான மிருகப்பட்சி உங்க லைஃப் பார்ட்னரோட சேர்த்து விட்டால் நீங்க சரித்திரம் படைக்கும் ஒரு சாதனையாளராக மூச்சிற்கு இறுதி வரைக்கும் அது காணப்படும். இதுதான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம். வாங்க ப்ரோக்ராம் பார்ப்போம். Double nine five two eight three five eight six one இந்த நம்பரோட நியூமராலஜி நம்பர் ஐம்பத்தி ஆறு பை இருபத்தி ரெண்டு. இந்த நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ஒரு அறிவாளித்தன்மை, ஆறாம் நம்பர் ஒரு வாதம் பண்ணக்கூடியவர், இரண்டும் சேர்ந்து ஒரு குழப்ப நம்பர் வருகிறது. இவர் குழப்பத்திலே இருப்பார். ரகசிய நம்பர்ல நாலும் வர்றதுனால இவர் போன்ல கொஞ்சம் வளவளம் தான் பேசுவார், குறைச்சி பேச மாட்டார், ஆ ஆ இழுத்துதான் பேசுவார். ஒரு இக்கனா வச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது முடிவெடுக்க முடியாம ஒரு பதட்ட நிலை. இவனை நம்பவா அவனை நம்பவா. ஆச்சாரம் சாஸ்திரத்தை ஐம்பத்தி ஆறு இப்படிதான் ஒண்ணு இருக்கு. பூஜைக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி ப்ராப்பரா இதெல்லாம் செய்யணும். ஒரு மனசுல அந்த எண்ணம் உண்டு. ரகசிய நம்பர் இருபத்தி ரெண்டு வர்றதுனால பிடிவாதக்காரர், கடின உழைப்பாளி, பத்து பேர்கிட்ட ஐடியா கேட்டு தான் இறங்குவார். இந்த நம்பருக்கு ஆழம் தெரியாம ஆ செஞ்சிரும் சொல்லி ஆழம் தெரியாம ஒரு விஷயத்துல இறங்கி தத்தளிக்கிறார். குழப்ப நிலை அதிகமா இருக்கு. இந்த ரகசிய நம்பர்ல இருபத்தி ரெண்டு வர்றதுனால குழப்பம் அதிகமா இருக்கு. ரெண்டாம் நம்பர் ஒரு குழப்பவாதி, நாலாம் நம்பர் ஒரு குழப்பவாதி. இவருடைய நம்பர்ல உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா, மிருகப்பச்சி சம்பந்தமா சொன்னதுல இதுக்கு ஒரு புலிப்பச்சி வருது, இதுக்கு ஒரு நாய் பச்சி வருது.
இது கணவருடைய நம்பர், இது மனைவியோட நம்பர். இந்த நம்பர் வச்சிருந்தீங்கன்னா இது உங்களுடைய மனைவி நம்பர். இது புலி, இங்க நாய், இங்க எருமை, இங்க எலி. அப்போ புலி எருமையை சாப்பிட்ரும், நாய் எலியை சாப்பிட்ரும். இங்க இருந்து மனைவி கால் பண்ணல எரிச்சல் படும், அங்கிருந்து அவர் இந்த நம்பரா வச்சிருக்கல ரெண்டு பேருக்கும் மேட்சிங் இல்லாம போன்ல வந்து ஓவர கட்டுக்கடுப்பு உருவாக்கிறோம். இது உதாரண நம்பரை போட்டிருக்கேன். இதே மாதிரி உங்களுடைய மனைவி நம்பரோ கணவர் நம்பரோ பேசலாக ஒரு கடுப்பா பேசுறதுக்கு காரணம் இந்த மாதிரி மிருகப்பிச்சி தொடர்பு இல்லைனால் மனக்கவலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆகையால நம்ம தொடர்பு வைக்கிற ஆள்கிட்ட போன் நம்பரை எவ்வளவு முக்கியங்கிறத பார்த்துக்கோங்க. நம்ம கல்யாணத்துக்கு பத்து பொருத்தம் பார்த்து ஒரு யோனி பொருத்தத்தை பார்க்கறதான் விவரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்த விளக்கங்கள்ல இதை போடணும்னு நினைச்சோம், போன் நம்பர் அதிகமா வரும்போதுனால இதை தொடர முடிச்சுட்டு அடுத்து போடணும்னு வச்சிருக்கோம். இந்த ரீதியா உள்ளதுக்கு இந்த நம்பரு உதாரணம் கட்டியிருக்கோம். இப்ப இதே நம்பரு நாற்பத்தொன்னு பை பத்தொன்பது எலியும் பாம்பு சம்மந்தப்படுது. இதே நம்பரு இங்க மாறி கிடந்தால் எலிக்கு எலி பாதி சேருவாங்க. பாம்பு எருமையா ஒரு வழி பார்த்துரும், பாதி நேரம் எலிப்படி சேர்ந்தாலும் பாம்பு சும்மா இருக்காது, எலியும் சாப்பிடும் எருமையும் சாப்பிடும். இந்த மாதிரி கணவன் மனைவி இந்த நம்பரு இப்படி மாத்தி கிடந்தாலும் இந்த சூழ்நிலையை கொண்டு வரும். இப்ப இந்த நம்பருக்கு எலி வருது, இங்க பூனை வருது. இதே இது இங்க கிடந்தா எலிக்கு எலி பாதி சேருவாரு, பூனைக்கு பாதி பாம்புக்கு மேட்சிங் இல்லாம இருக்கும். அதே மாதிரிதான் இங்க பாம்பு, இங்க பாம்பு, இங்க எலி, இங்க ஆடு. இந்த மாதிரி நம்ம நம்பர் எடுக்கையில கணவன் மனைவிக்கு மேட்சா எடுக்கணும். இல்ல நீங்க தொழிலாளர் ஒரு வேலை பார்க்குற இடத்துல வேலைக்கார பையன் இந்த நம்பர் வச்சுருக்காங்க, இது நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்க வேலை பார்க்குற பையன் உங்களை இடும்பு பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு சரியான நம்பர் வந்துருது, அவனுக்கு நம்பரும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு, அதிகார நம்பர் வந்துருது. நீங்க ஒரு நாலாம் நம்பர் வர்றதுனால உங்களுக்கு சுய புத்தி இருக்காது. வேலைக்கார பையன் சொல்றதுதான் கேட்கணும் நீங்க. அது போக அந்த மிருகப்பச்சி வேற உங்களுக்கு பாதிப்பு கொடுக்குது. நீங்க மிருக ரீதியா அதை பதம் பார்க்குறீங்க, ஆனால் அவன் நம்பர் படி உங்களை அதிகாரம் கட்டிக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி உங்க வேலை பார்க்குற ஆளா இருந்தாலும் சரி, பல தொடர்புல இந்த நம்பர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு பேர்ல வந்து உங்களுக்கு என்னென்ன வேலை பண்ணியிருக்கோம் சொல்றோம். சும்மா பேர் போன் நம்பர் எடுத்தோம் அமைச்சோங்கிறத சாதாரண விஷயம் கிடையாது. கையெழுத்துக்கும் இதே விஷயம் தான். இதுல விட உங்களுக்கு கையெழுத்துல தான் அதிகமான இதே பாதிப்பு தான் அதுலயும் இருக்கு. ஆனால் போன் நம்பரை காட்டிலும் அதுல அதிகமா வலுக்கூட்ட முடியும் சில ஸ்தான பலத்தை. போன் நம்பர்ல உங்களுக்கு பத்து எழுத்து தான் வரும். அதுல போய் ஒரு பதினேழு எழுத்து கொண்டு வந்தா தான் பன்னெண்டு குழி இருக்கு. பன்னெண்டு குழிலையும் பன்னெண்டு கல்ல போட்டே ஆகணும். அதுல வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டை கழிச்சிட்டாலே ஒன்பது கட்டம் நிரப்பி ஆகணும். சிலவங்களுக்கு போன் நம்பர்ல நாலு ஜீரோ மூணு ஜீரோலாம் வந்துடும். அப்போ அதனுடைய நம்பரும் குறைஞ்சிருது. அப்ப நம்ம இதுல நிரப்பையில அவ்வளவும் தேவையான ஸ்தான பலத்தை வலுக்கூட்டுறதுக்கு கையெழுத்துல தான் அதிகமா வலுக்கூட்ட முடியும். இந்த நம்பருக்கு நியூமராலஜி நம்பர் ஐம்பத்தி ரெண்டு, பிரமிடு நம்பர் இருபத்தி ரெண்டு. இவருடைய ஜாதக அமைப்பு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை இல்லை, வாக்கு இல்லை, தைரியம் இல்லை, சுகஸ்தானம் கம்மியா இருக்கு, பூர்வ புண்ணியத்துல செவ்வாய் இருக்கு, மனச்சஞ்சலம் கொடுக்கு, சனிக்கிரகம் இருக்கு. இந்த நம்பர் சேர்ந்துட்டாலே நீங்க யார்கிட்டையும் வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இவருக்கு மனபலம் இருக்கு, உடல் பலமும் இருக்கு. இருந்தாலும் அந்த நம்பர் சேரையில கட்டு கட்டுன்னு இருப்பாரு. உங்களுக்கு ஒரு கட்டு கட்டுன்னு கடுப்பா இருப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? செவ்வாக்கு சனி ஆகாது, சனிக்கு செவ்வாய் ஆகாது. ஜாதகத்துல பார்த்தாலும் அதே தன்மை, சேர்ந்துட்டாலும் அதே நிலைமை, உங்க போன் நம்பர்லயும் அதே இது இருக்கிறதுனால இவருக்கு அதே நிலைமை சந்திப்பார். எதிரிகள் தொல்லை கம்மிதான். சனி கிரகம் வீட்டுல இருக்கிறது நன்மையே. ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் நல்லா இருக்கு. புகழ்ஸ்தானம் வலுத்து இருக்கு. தொழிற்ஸ்தானம் நீர் சம்பந்தமான தொழில் காட்டுது. பண இருப்பு தங்குது. பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கு. பண இருப்பு ஸ்தானத்துலயும் நல்லா இருக்கு. ஆகையால இவர்கிட்ட பணப்புழக்கம் இருக்கும். இந்த நம்பர் ஒரு நம்மளுடைய தெரிஞ்ச நண்பருடைய நம்பர் தான். இவருடைய நம்பரை உங்களுக்கு வழக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இவருடைய பாதிப்பை பார்த்தீங்கன்னா இப்ப சொன்னதுதான், போன் நம்பர்ல அவ்வளவு நிரப்ப முடியாதுன்னு சொன்னதான். இவருடைய பாதிப்பை பாருங்க. தன்னம்பிக்கை இல்லை, வாக்கு இல்லை, தைரியம் இல்லை, சுகஸ்தானம் நாலாம் இடம் வீடை கட்ட முடியாம தவிக்கிறார். இவருக்கு நம்ம பேர்ல பண்ணி கொடுத்தோம், அதுக்கப்புறம் வீடை கட்டிக்கிட்டார். இது ஆச்சரியமான உண்மைதான். இந்த போன் நம்பர்ல அந்த வலு கூட்ட முடியல. அவர் கையெழுத்துல அவர் ஒரு வீடு கட்டுற இன்ஜினியர், பல பேருக்கு வீடை கட்டிட்டாரு. வீடை கட்டி முடிச்சிட்டு தான் போய் இன்னும் வீடை கட்ட முடியலன்னு தத்தளிக்கார். போன் நம்பர்ல பாதிப்பு மாதிரி அவர் ஜாதகத்திலேயே அதே பாதிப்பு தான். இருந்தாலும் நம்ம கையெழுத்து மூலமா அந்த ஸ்தான பலத்தை வலு கூட்டினா பிறகு இப்ப அவர் வீடு கட்டி ஒரு ஏழு வருஷ கணக்காகிறது. இந்த மாதிரி அவருடைய பாதிப்பை போன் நம்பர்ல இந்த இது இருந்தாலும் அவர் வீடு கட்டியும் இந்த இடம் போன் நம்பர்ல காலியா இருந்தால் அந்த வீடுல ஒரு குறைபாடா நினைச்சுக்கிட்டு இருப்பார். இது போன் நம்பர்ல அந்த நம்பரை அவர் தூக்கி வச்சுட்டு நல்ல நம்பர் எடுத்தால் நன்மை அறியும். அவர் இது போக இன்னொரு நம்பர் வச்சிருக்கிறார். இது பழைய நம்பருக்குரிய குணம். இந்த நம்பரையும் தான் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காரு. இருந்தாலும் இவருடைய மனக்கவலை, தன்னம்பிக்கை இல்லை, வாக்கு இல்லை, தைரியம் இல்லை. நாலாம் இடம் சுகஸ்தானம் வலு இல்லாம அதனுடைய குறைபாடா இருக்கார். பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கு, பண இருப்பு தங்குது, புகழ் நல்லா இருக்கு, வீண் விரயம் எதுவும் இல்லை, குழப்பமே மிகுந்து காணப்படுகிறது. யாரை நம்ப மாட்டேங்கிறார், சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கார். நம்பக்கூடிய ஆளை நம்ப வேண்டும். உங்களுக்கு சொல்றோம், ஒரே இதை போன தடவை சொன்னதான். ரெண்டாம் நம்பரு யாரையும் நம்ப மாட்டேங்குது. மனைவியை நம்பாது, பிள்ளையை நம்பாது, ஃப்ரெண்டை நம்பாது. இவர் வாழ்க்கையில யாரத்தான் நம்ப போறார்? ஒரு விஷயத்துல இறங்கி ஆழம் தெரியாம குதிச்சுட்டு தவிக்கிறார். ஆழம் தெரியாம ஒரு விஷயத்துல இறங்கி மறுபடியும் மறுபடியும் அதே தப்பை செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஒரு தடவை அடிபட்டோம், இனிமேல் அந்த செயல் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் ஒவ்வொருத்தனும் உணரணும் வாழ்க்கையில. ஆனா அது ரோசம் கம்மி. ஒரு தடவை அடிபட்டாலும் மறுபடியும் போய் அதை மறந்து ஒரு ஃப்ரெண்டா இருந்தாலும் மூஞ்ச கொடுத்து பேச போயிடுவார். ஒரு தவறு செய்துட்டாலும் மீண்டும் மீண்டும் அந்த செயலை அவர் ஏற்றுக்கொண்டே போவதற்கும் இது எங்கேயோ போய் எடுத்த நம்பர் தான். ஆகையால் இந்த நம்பர் அவருக்கு இது செயல்பட்டு கொண்டே இருக்கு. நம்பரை சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. நம்பர் எடுக்க கவனமாக எடுங்க. ரெண்டு நாலு ஏழு எட்டு போன் நம்பர் வந்துடவே கூடாது. அது போக உங்களுடைய கணவன் மனைவிக்கு மேட்சா எடுத்துட்டாலே அந்த மிருகப்பச்சி ரீதியா கொடுத்தாலே ஒரு மன நிறைவோட வாழ்வீங்க. போன் தொடர்புல பல பேருக்கு அந்த நம்பரோட அந்யோன்யம் ஆயிட்டால் அது பேரின்பமே.
அதனால் ஒரு பெரிய காரியங்கள் சாதிக்கக்கூடிய தன்மைக்கு கொண்டு போகும். அந்த மாதிரி நம்பர்லாம் சில ஆளுக்கு அமையிறது. பேர்ல அந்த மாதிரி தன் கொண்டு போகாது, ஈஸியாக கொண்டு போயிடுவோம். பேரை பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பரை பண்றதை விட அந்த ஸ்தான பலத்துல அதிகமாக கூட்டலாம். இந்த நம்பருடைய மனக்கவலை, தன்னம்பிக்கை, வாக்கில்லை, தைரியம் இல்லை, சுகஸ்தானம் கம்மியா இருக்கு, வீண் விரயம் பண்ணலை, பணப்பழக்கம் சரளமாக இருக்கு, புகழ்ஸ்தானம் வலுத்திருக்கு. இதுவே இந்த நம்பரின் குணம். அடுத்து double nine four two one zero one six one seven. இந்த நம்பருடைய நியூமராலஜி நம்பர் நாற்பது, பிரமிடு நம்பர் இருபத்தைந்து. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நாலு ஏழு தான் ஒரு தோஷம் உள்ள நம்பர் என்று சொல்லியிருக்கோம். இந்த நம்பரு ஒரு போன் வந்துட்டா ஒரு பதட்ட நிலை. இந்த நம்பருக்காருக்கும் அதே தான், ஏதாவது டீல் பண்ணலையும் ஒரு பதட்ட நிலை கொண்டு போயிடும். நாலாம் நம்பர் போன் வந்துட்டாலே போன தடவை சொல்லியிருக்கோம் உங்களுக்கு, என்ன என்னன்னு ஒரு படபடப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எதனால அப்படி ஒரு போன் கால் எடுத்துட்டா படக்குன்னு போய் எடுத்தே ஆகணும். யாராவது ஒரு விஷயம் சொல்லிட்டானா அதை போய் கற்பனை உலகத்துக்கு போயிடும். ஒரு வாரம் கழிச்சு செய்ய வேண்டிய வேலையை என்னைக்கே வச்சுக்கிட்டு அதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த நம்பரு பதட்ட நிலை அதிகமா இருக்கும். பயம், கூச்சம், டென்ஷன், படபடப்பு, நாளைய பிரச்சனை தான் கண்ணுக்கு தெரியும். இது அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஆச்சார சாஸ்திரத்தை மதிக்கிறதும் இந்த நம்பர் தான், அதிகமாக கஷ்டப்படுறதும் இந்த நம்பர் தான், தொல்லைகள் அனைத்தும் அனுபவிக்கிறதும் இந்த நம்பர் தான். ஏன்னா ஏழாம் நம்பரும் இந்த காரியத்தடை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த உங்களுக்கு இருபத்தஞ்சாம் நம்பர் ஸ்பெஷல்லாம் பேசியிருக்கோம். கணவராக இருந்தால் மனைவிட்ட திட்டு வாங்கணும், மனைவியா இருந்தால் கணவர்கிட்ட திட்டு வாங்கணும். உங்களுடைய பெண் குழந்தையா இருந்தால் அப்பாவிடம் திட்டு வாங்க வேண்டியிருக்கும். கல்யாணம் முடிந்தால் கணவரிடம் திட்டு வாங்கணும். உங்க பையன் இந்த நம்பர் வச்சிருக்காரு, அம்மாவிடம் திட்டு வாங்கணும். திருமணத்துக்கு பிறகு மனைவிட்ட திட்டு வாங்கணும். இந்த நம்பருடைய அந்த நம்பர் செயல்பட்டு கொண்டே இருக்கும். தன்னுடைய கருத்தை ஏத்துக்கணும் பிறர். நான் நல்லவனா எதிராளி நல்லவனா இருக்கணும், நான் கெட்டவனா எதிராளியும் கெட்டவனா இருக்கும். தன்னை போல் பிறர் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். ஆத்ம திருப்திக்காக அடுத்தவங்க கருத்தை காது கொடுத்து கேட்பார். அதெல்லாம் வாங்கிட்டு தன் கருத்தை புகுத்தலே ரெடியா இருப்பார். கடமைக்குத்தான் அந்த கருத்தை காதுல வாங்குவார். அவருடைய கருத்தை அடுத்தவங்க ஏத்துக்கிற அளவுக்கு அவர் கருத்தை புகுத்துக்கிட்டே இருப்பார். இந்த நம்பருடைய மனக்கவலை, தன்னம்பிக்கை இல்லை, வாக்குல சுக்கிரன் இருக்கு, கவர்ச்சிகரமா பேசுவார், நளினமா பேசுவார், டெக்னிக்கலா பேசுவார். சூரியன் இருக்கு, அடிச்சு பேசுறார், தைரியம் கம்மி, சுகஸ்தானம் கம்மி, பூர்வ புண்ணியம் செவ்வாய் வலுத்திருக்கு, ஒரு யோகம், மனச்சஞ்சலமும் உண்டு. ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் கம்மியா இருக்கு. எட்டாம் இடத்துல போய் கேது கரகம் இருக்கு, அவர் ஆயில் பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார். எட்டாம் இடத்துல ராகு இருக்கு, ஒரு படுத்தா எந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு டயர்டை கொடுத்துக்கிட்டே இருக்கு. புகழ் ஸ்தானம் வலுத்திருக்கு, போற இடத்துல இருக்கு மதிப்பு மரியாதை, அப்பா சொத்து எது இருந்தாலும் ஈஸியா கிடைக்கும். இந்த நம்பர் தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த இடம் வலுத்திருக்கு, ஆனா அங்க அப்பா சொத்து கிடைச்சிருக்கா, இங்க நல்லா இருக்க சொல்லிட்டாங்க, ஆனா அவரு எனக்கு வரலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பார். காரணம் இந்த நம்பர் தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
போகிற இடத்துல போகிற மதிப்பு மரியாதை கூட்டிக் கொண்டே இருக்கும். இந்த நம்பரும் சரியா இருந்தால் அது கிடைத்தே தீரும். இந்த நம்பர் தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் பேசி வர்ற மாதிரி இருக்கும். ஆனா கை நழுவி போயிரும். எதனால நான் இதை அழுவிக்கேன், எதனால நான் இவ்வளவு தோல்வியை சந்திக்கேன்? இதுக்கு காரணம் இந்த நம்பர் மிகப்பெரிய காரணம். சுய முடிவு எடுக்கிறதுக்கு சொந்த அறிவு வேணும். அதுக்கு இந்த நம்பர் தயார் இல்லை. இந்த நம்பருடைய மனக்கவலை, தன்னம்பிக்கை இல்லை, தைரியம் இல்லை, சுகஸ்தானம் கம்மியா இருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் கம்மியா இருக்கு, தொழிற்ஸ்தானம் என்ன செய்ய திணறாரு, பண இருப்பு தங்களை. இதுதான் இந்த நம்பரின் குணம். இந்த நம்பருக்கு எலியும் பூனையும் வருது. இந்த எலியும் பூனையும் வச்சிருக்கல, இந்த நம்பரும் வச்சிருந்தால் பூனைக்கு பூனை சேரும், எலிக்கு எலி சேரும். இது கணவருடைய நம்பர், இது மனைவியோட நம்பர் இருந்தால் இந்த ரெண்டு நம்பரும் பூனைக்கு பூனை சேரும், எலிக்கு எலி சேரும். ஒரு நேரம் இந்த எலி இந்த பூனைகிட்ட கடி வாங்கும், இந்த பூனை இந்த எலியை பதம் பார்க்கும். ஆகையால பாதி நட்பு பாதி பகை, ரெண்டும் நடுநிலையா இருக்கு. அப்ப நம்ம போன் நம்பர் எடுக்கல பகை இல்லாம நம்ம யோனி பொருத்தத்தை பார்க்கறதான். பகை இல்லாத மிருகங்கள்லாம் இருக்கு. அதை மாதிரி போன் நம்பர்லயே நம்ம மேட்சிங் பார்த்து எடுக்கணும். நம்ம என்ன பண்றோம், நியூமராலஜி சரி பண்றோம், பிரமிடை சரி பண்றோம், அது போக ஸ்தான பலத்தை அமைக்கிறோம், அது போக உங்களுக்கு எந்த மிருகப்பட்சியோட உங்களை அண்டர்ஸ்டாண்டிங் பண்றோம். இவ்வளவு வேலை இருக்கு, சும்மா சாதாரணமாக்கிற வேலை கிடையாது. இப்படி ஒரு விஷயம் இருக்கு பூமியில. பல பேரை இருபத்தி நாலு வருஷத்துல பார்த்து அனுபவத்தை செட் பண்ணியிருக்கேன், செஞ்சு கொடுத்துருக்கேன். இதனால நானும் பாதிப்படைஞ்சு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள்ல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை மாத்திக்கிட்ட அப்புறம் தான் ஜெயிச்சிருக்கு. பல சந்தர்ப்பங்களை நானே தனியா கையாண்டு பல அதிசயங்கள் எனக்கே பிரமிப்பான விஷயங்களை செஞ்சிருக்கேன். உங்களாலையும் அது சாத்தியமாகும். இந்த மாதிரி ஸ்தான பலத்தை உங்க பேர்லையும் நியூமராலஜி சரி பண்ணி, பிரமிடை சரி பண்ணி, ஸ்தான பலத்தை வலுக்கூட்டி உங்களுக்கு சரியான மிருகப்பட்சி உங்க லைஃப் பார்ட்னரோட சேர்த்து விட்டால் நீங்க சரித்திரம் படைக்கும் ஒரு சாதனையாளராக மூச்சிற்கு இறுதி வரைக்கும் காணப்படும். இதுதான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம். அடுத்து nine six four two one six nine zero three nine இந்த நம்பருடைய நியூமராலஜி நம்பர் நாற்பத்தி ஏழு, ரகசிய நம்பர் நாற்பத்தி ஒன்பது. இங்க சொன்ன மாதிரி ராகு தோசம் தோசை மாதிரி இங்கேயும் அதே தான் காட்டுது. உங்களுக்கு போன தடவை சொல்லியிருந்தோம், ஓம் டாலரை பத்தி பேசியிருந்தோம். எழுபத்தி நாலு ஒரு ஓ இம் போடல சம்மந்தப்படும் சொல்லியிருந்தோம். அந்த நம்பரு ஒரு கால சர்வ தோஷங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தோம். இங்கேயும் அதே நம்பர் தான் சம்மந்தப்படுது. அங்க ஓ எம், இங்க எம் ஓ, அந்த மாதிரி நாலு ஏழு. நாலு ஏழுனா என்னது? கால சர்வ தோஷம். நாலு ஏழுனா நாகதோஷம்.
அந்த மாதிரி இந்த நம்பரு உங்களுக்கு சம்மந்தப்படுத்துது. இவருக்கு எதை எடுத்தாலும் முதல்ல இந்த நம்பருக்கு உழைப்பாளி, இந்த நம்பருக்கு நாத்திகம், இரண்டும் சேர்ந்து ஒரு குழப்ப நம்பர் வருகிறது. யாரையும் நம்ப மாட்டேங்கிறார், செய்த தப்பை மீண்டும் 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 செய்து கொண்டே இருக்கிறார். இந்த நம்பருக்கு யாரும் தெரியாத ராகு உழைக்கும், ஒன்பது உருவாக்கும். நாற்பத்தொன்பது நம்பர் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த நம்பரு யாரும் செய்ய முடியாத வேலையை யாரெல்லாம் கழிச்சு போட்டிருப்பாங்களோ அந்த வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்ய முடியாத ஒரு கடின வேலையை எடுத்து அது செயல்படுத்திக்கிட்டே இருக்கும். நாலு உழைக்கும், ஒன்பது உருவாக்கும். ஆகையால அந்த நம்பருக்கு யாராவது ஃப்ரெண்டெல்லாம் கேட்கல, இது என்னப்பா இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சுட்ட, இதெல்லாம் என்ன பெரிய வேலை, இதெல்லாம் எனக்கு ஈஸி தான் அப்படிங்கிற நம்பர் அந்த நம்பர் சொல்லிக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு போன தொடர்லாம் சொல்லியிருக்கோம், இந்த நம்பர் நல்ல நம்பர் நினைச்சிடக்கூடாது. பயம், கூச்சம், டென்ஷன், படபடப்பு, சுய முடிவு எடுக்க முடியாது, எல்லாம் தெரிஞ்சும் அடுத்த ஆளை டைப் பண்ணியே தான் வளரும். நாலாம் நம்பரு உங்களுக்கு சுய முடிவு எடுக்க முடியாது, பதட்ட நிலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு உங்களுக்கு சொன்னோம் இல்லையா, போன் நம்பர் வந்தால் ஒரு பதட்டம், டென்ஷன். இந்த நம்பரு குழப்பம். நாலாம் நம்பரு ஏழாம் நம்பர் சேரல ஒரு ரெண்டு வருதுனால ஒரு குழப்ப நிலை கொடுத்துக்கிட்டே இருக்கு. நாலு அதை விட குழப்பம். ஆகையால இந்த நம்பரு நியூமராலஜி நம்பரு வீக்கா இருக்கு, பிரமிடு நம்பரும் வீக்கா இருக்கு. பஞ்சர் உங்களுக்கு ஒரு சர்வீஸுக்கு டூ வீலர் போய் சர்வீஸ் பண்ணையில என்ன பண்றோம், முன்வீல சரி பண்றார், பின்வீல் சரி பண்றார், அப்பதான் நம்ம ஓட முடியும். உங்களுக்கு நியூமராலஜி சரி பண்ணிட்டா ஐம்பது பர்சன்ட் தயாராயிட்டு. பிரமிடு நம்பர்லையும் நல்ல நம்பர் ஒன்று ஐந்து ஆறு ஒன்பது வந்துட்டாலே உங்களுக்கு ரெண்டு பக்கம் ஏர் அடைஞ்சாச்சுன்னு அர்த்தம். அப்ப ரெண்டு நாலு ஏழு எட்டு சம்மந்தப்பட்டாலே இது ரெண்டு பக்கமும் ஏர் இல்லாம பஞ்சர்ல நீங்க ஓடுறீங்கன்னு அர்த்தம். இந்த நம்பருடைய மனக்கவலை, தன்னம்பிக்கை இல்லை, தைரியம் இல்லை, சுகஸ்தானம் கம்மியா இருக்கு, தொழிற்ஸ்தானம் ஒன்னையும் காணும். ரெண்டு ஐந்து பதினொன்று தனஸ்தானம் நல்லா இருக்கு. இவருடைய மனக்கவலை, தன்னம்பிக்கை இல்லை, தைரியம் இல்லை, சுகஸ்தானம் இல்லை, தொழிற்ஸ்தானம் என்ன செய்ய திணறார். இதுவே இந்த நம்பரின் குணம்.
வினை தீர்க்கும் நாயகனே வணங்கித் துதிப்பேன் விநாயகனே.